போய் தான் ரொம்ப பிடிச்சது. ம் ம் ஆ அம்மா புடி புடி மிரட்டுற மிரட்டுற மாண்டி மாண்டி அண்ட் வருகு.
அனைவருக்கும் வணக்கம். நான் அனு. இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கும் வந்து சாரு அக்காவிட்ட நிற்கிறோம். ஏன் நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, வசந்த் வந்து இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை தானே. அப்போ நிறைய பேர் வந்து சுகர் மருந்து வந்து கேட்டிருந்தாங்க, வாங்கி அனுப்ப சொல்லி. அப்போ அதுக்காக வந்து வசந்த் போயிட்டு, அப்போ நான் மட்டும் வந்து தனியத்தானே அப்போ பொக்குண்டோடைய முன்னு செய்யலாண்டி போட்டு சாரு அக்கா விட்ட வந்தேன். நான் அப்படியே நேசரியால் எங்கள் மாமா ஏற்றி கொண்டு வந்து வேற உண்மைக்குமே ஆச்சரியமாக போயிட்டு, இந்த பாருங்க தட்டில் வந்து கலர் வண்ணம் சிவப்பு இருக்குது, மஞ்சள் இருக்குது, பச்சை இருக்குன்ற எல்லா கலர் வண்ணமும் சேர்ந்து இருக்கிற சாப்பாடு வந்து செய்திருக்கிறோம். உண்மைக்குமே வந்து பார்க்க வந்து நல்ல வடிவாக இருக்குது. இந்த கீரை புட்டு செய்து வச்சிருக்க, அரிசி மா போட்டு கீரை புட்டு செய்து வச்சிருக்கிறாங்க. ரெண்டு அடை புட்டு வந்து செய்து வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சாம்பார் செய்து வச்சிருக்காங்க.
ஹலோ
அதாவது வந்து கரெட்டு, அப்புறம் வந்து பருப்பு, கத்தரிக்காய் வந்து போட்டு சாம்பார், அப்புறம் அதுக்கு அப்புறம் வந்து கடலை மசாலான்னு சொல்லி ஒரு கடலை மசாலான்னு ஒன்று செய்து வச்சிருக்காங்க. உண்மைக்குமே வந்து அன்றைக்கும் வந்து இது வந்து செய்து தந்த சாருவாக்கா உண்மைக்குமே வந்து நல்லா இருக்குது. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா முட்டை வந்து பொரித்து வச்சிருக்கிறோம். அதுவும் வந்து வித்தியாசமாக இருக்குது. கண் கண்ணா வந்து பீஸா மாதிரி இருக்குது.
பார்க்க என்ன மேகக்கு பீட்சா மாதிரி இருக்குல்ல பீட்சா.
அதாவது வந்து இந்த இந்த பீட்சா பார்க்க எனக்கு அந்த காக்கா முட்டையில் வந்து அவன் அம்மா வந்து அம்மம்மா வந்து ரெண்டு சின்ன பிள்ளைகளுக்கு வந்து பீஸா வந்து கேட்க செய்து கொடுத்தவா இப்படித்தான் அது மாதிரி இருக்குது பார்க்கவே.
ஆ தம்பிக்குட்டி இந்த சாப்பாடு
அப்புறம் வந்து தம்பி குட்டின சாப்பாடை பாருங்க. சூ வெள்ளாரை வந்து உண்மைக்குமே வந்து அந்த சுடு சாப்பாடு வலிக்க வந்து போடக்கூடாது. அது வந்து பச்சையாக தானே சாப்பிட்றது. அப்புறம் சருவக்கா வந்து வல்லார மாட்டை வச்சு அப்புறம் வந்து சாம்பாரும் வந்து செய்து வச்சிருக்கிறா, மிளகறி சாம்பாரும்.
ம் மிளகறி சாம்பார்
இப்போ தம்பிக்கும் வந்து கீரை போட்டு வந்து கொடுக்கலாம்.
கீரை புட்டோட
அரிசி மாலான செய்தால் பிரச்சனை இல்லை. அப்போ தம்பி குட்டிக்கு அந்த சாப்பாடு.
அளவு பசி வந்துட்டு நான் சாப்பாடு அடிக்கிறேன்.
இது பார்த்தீங்கன்னா எங்களோட ஏஞ்சம்மா குட்டிக்கு வந்து சாருவக்கா வந்து மாட்டிறைச்சி போட்டு நல்ல பிரட்டல் வந்து பிரட்டி வச்சிருக்கிறோம். ஏஞ்சம்மாவுக்கு வந்து கீரை புட்டோட சாப்பிட்றோம். உண்மைக்குமே சொல்லி கொண்டு போ வாய் உள்ள இது இந்த அவ்வளோ வந்துட்டு எல்லாமே கிடக்குது.
அப்புறம் வந்து பாருங்க மக்களே, இது என்ன வெள்ளாறு சம்பளம் வந்து போட்டு வச்சிருக்கிறா. உண்மையா அம்மா தானே பின்ன எவ்வளோ அதை சொல்லி கொண்டிருக்காங்க.
ஆ ஆமாம் ஆமாம், இல்லை வகையிலெல்லாம் பிரச்சனை இல்லை.
அப்புறம் வந்து இவ்வளோ வந்து சாப்பிட்டு முடிய பார்த்தீங்கன்னா ரம்புட்டாம்பழம் இருக்குது.
ஓ
அப்புறம் வந்து இது என்ன பழம், இதர பழம் செஞ்சு.
இதர வாழைப்பழம் ஐஸ்கிரீம் ஃப்ரிட்ஜுக்கு வச்சாச்சு.
அப்போ இன்றைக்கு ஒரே கூலா மற்றது எவ்வளோ உரைப்பா எல்லா வகையாலும் வந்து சாப்பாடுகள் இருக்குது.
தம்பி குட்டியன் பசியில் இருக்கிறான், நாங்கள் இந்த சாப்பாடு செய்ய போகிறோம்.
இப்போ ஏஞ்சம்மாவுக்கு வந்து நான் சரியால் வந்துட்டா தானே, அப்போ கீரை போட்டும் ரசிக்கரையும் வந்து தீத்தி விட போகிறேன்.
ரெண்டு குட்டியும் சரியான பசி.
அப்புறம் வந்து சாருவக்கா வந்து தம்பி குட்டிக்கு வந்து சாப்பாடை வந்து மிக்சியில் வந்து அடிக்கிறா. சாப்பாடு தீத்தி அடிக்கிறா. நல்ல சத்தமாக இருக்குது. ஏன்னா தம்பிக்கு வந்து இன்னும் பல்லு வரையில தானே, அப்போ அவருக்கு வந்து மிக்சியில் வந்து அடிச்சு கொடுக்குறாங்க. நீங்கள் ஆவண்டி காட்டுங்க, ஆவண்டி காட்டுங்க தம்பி, தம்பி ஆவண்டி காட்டுங்க, தம்பி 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 ஆவண்டி காட்டுங்க அம்மா, அம்மா ஆவண்டி காட்டுங்க.
அவருக்கு பசி பசி வந்துட்டு தான் மாந்துறார்.
ஆ ஆ ஆ பார்த்தீங்களா, இன்னும் எனக்கு பல்லு வரையில.
அவருக்கு சாப்பாடு தீர்த்தாச்சு லைட்டாக பாரு.
அது அடிக்க போகிறார் பார்த்தீங்களா அப்படின்னு சொன்னாரா. அப்போ இன்னுமே வந்து எங்களுக்கு கிழவருக்கு இன்னும் பல்லு வரையில. அம்மா ஒரு வயசும் ஒரு மாதமும் முடியுது, இன்னும் வந்து பல்லு வந்து வரையில. அதுக்கு இந்த ஏஞ்சம்மாக்கும் அப்படித்தான் ஆயினது, பல்லு வர வந்து லேட் ஆயினது. கொள்ளு முந்தினா பல்லு பிந்துமா.
ஓ ஓ
ஓகே வந்து இப்போ அடுத்த கட்டம் வந்து எங்களோட தம்பி குட்டிக்கு வந்து சாப்பாடு சீதாப்பழம். அம்மா குட்டிக்கு வந்து நல்ல பசி வந்துட்டு பார்த்தீங்களோ நர்சரியால் வந்ததுக்கு. இப்போ அருமையான கீரை போட்டு உண்மைக்குமே வந்து சத்து மீ சத்தான சாப்பாடு தான் சாரு அக்கா வந்து கூடுதலாக எல்லாமே செய்கிறவா. உண்மைக்குமே வந்து சாரு அக்காவுக்கு இந்த இடத்துல வந்து நன்றி சொல்லணும்.
நன்றி ஒன்று சொல்லுவோம்.
சரி
நான் மேஞ்சுமாக்கு ரச்சி கறியை கூட வச்சு வடிவா தீத்துங்கோ, அது சாப்பிட்டாண்டா சரி.
எப்படி அம்மா
ஏன்னா ஏஞ்சுமா ஆள் மாந்தி போயிருக்கு பசியில்.
பசியில மாந்துவா நல்லா அவனுங்கோ.
ம் ரச்சி கறியை முன்னுக்கா வச்சு ஒரு ஒரு துண்டு ரச்சியையும் வச்சு
ஏஞ்சம்மா எப்படி இருக்கம்மா? நல்லா இருக்கோ?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ஆமாம், அவள் சொன்னா சரி. அவாக்கு வந்து சாரு கடை கரையும் விருப்பம் தானே. மாட்டு சின்ன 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 வட்டிக்கிங்க.
ஓ ஒரு சின்ன துண்டு தான் அப்புறம்
இன்னைக்கு வந்து ஏஞ்சம்மா தான் கீரை புட்டெல்லாம் இப்படி சாப்பிடாது பார்த்தீங்க. ரச்சி கறியோட குழம்புன்ற சேர்வை டேஸ்ட்டோட சாப்பிட்றா.
அந்த குழம்பு சேர்வை குழம்பு சேர்வையை சேர்த்து ஒரு ஒரு ரச்சியையும் பையவாக்கு அவாக்கண்டு தான் தயாரித்தது.
அப்படியே
உனக்கும் இல்லை ரச்சிக்கறி
எனக்கும் இல்லையா பார்த்தீங்களா என்ன கொடுமை மக்களே.
இல்லை, ஏஞ்சலுக்கு இரவுக்கும்.
ஆமாம் ஏஞ்சம்மா இரவுக்கு மாம்சு ஏஞ்சம்மா என்ன சாப்பாடு தீத்திட்டு என்ன டியூஷனுக்கு ரெண்டரை தானே நேரம் இருக்கு.
ம்
குட்டி பழம் அங்கே தெரியுங்கள்.
அவர் பாப்பா கோழிக்கு சாப்பாடு போடுறார்.
அவர் பாப்பா கோழிக்கு சாப்பாடு போட்டு கொண்டு திரியிற. பாப்பா கோழிக்கு போட போறீங்களா? எங்கேயோ?
ஓமா
ஆ நீங்கள் பாப்பா கோழியை கூப்பிடுங்க போய். ஆ பாப்பா கோழியை கூப்பிடுங்க நீங்கள். என்னம்மா நல்ல வாசமாக இருக்குது.
ஏய்
இஞ்சி எல்லாம் போட்டுருக்கீங்களே, நல்ல
ம் ரச்சிக்கறி அப்படித்தான். அவளுக்கு அந்த குழம்போட தட்டி தட்டி ஒவ்வொரு வேகமும் ஒரு ஒரு ரச்சியம் வை, அப்போ தான் சாப்பிடுவா.
ஓ அப்படித்தான் வைப்பாடுது. ஒவ்வொரு ஒரு வேக்கும் ஒவ்வொரு ஒரு வச்சு துண்டு வைக்கணுமா.
என்னண்ணா குட்டி, என்ன பாப்பா கோழிக்கோ வெந்தயமே போட போறீங்க சாப்பாடு?
இவர் பாப்பா கோழிக்கு சாப்பாடு போடுற போல வச்சுக்கார். இவர் அவர் சத்தா போட போறாரு.
என்னன்னு?
உங்களோட வீட்டை வந்தால் சத்து தானே.
ஆ வெந்தயம் போட போறீங்களே பாப்பா கோழிக்கு. என்னன்னு?
உங்க உங்க கூப்பிடுறாரு வந்து பாப்பா கோழிக்கு உங்கள்கிட்ட எங்க வரீங்க?
ஊ எங்க போக போறீங்க? ஆ
எங்க அதே எங்க பாப்பா கோழிக்கு எங்க போறீங்க?
பாப்பா கோழிக்கு போங்க சாப்பாடு போடுங்க.
தம்பி பாய் சொல்லிட்டு போங்க. பாப்பா பாப்பான்னு போங்க.
ஐயோ பாப்பா பாப்பாவா கூப்பிடுங்க.
அப்படி எங்க போறீங்க?
ப ப ப ப ப ப ப ப ப அங்கே அவாக்கு தீதுங்க, அங்கே அவா பசியில இருக்கிறா.
பாப்பா பாப்பா கூப்பிடுங்க.
ம்
பாப்பா கோழியை கூப்பிட்டுட்டீங்களா? அதெல்லாம் பல்லு வராமல் இருக்கு பார்த்தீங்களா? சொல்லி முந்தி நிறைய
ஆனால் அந்த பழமொழி உண்மை தானே. என்ன
உண்மைதானோ? இவர் நல்ல அக்கா கொண்டு கூப்பிடுவார், எல்லாரையும் கூப்பிடுவார்.
ஆ
அதான உண்மைக்குமே வந்து பல்லு ஆளுக்கு வராமல் இருக்கு.
கிளுக்கி கொண்டு திரிகிறேன்.
அங்கே ப ப ப ப இப்படி
பாபா பாபா பா என்னடா குட்டி பாபா பாபா பா. ஆ கூப்பிடுங்க கூப்பிடுங்க. ஆனால் உண்மையாக ரச்சிக்கறி வாசமாக தான் கிடக்குன்னு
நல்ல வாசமாக இருக்கு. அந்த இஞ்சி இன்னும் வந்து தூக்கு.
எனக்கு பின்னுக்கு இருந்து பார்க்க வாய் வருது.
உண்மைக்குமே இந்த அம்மாவுக்கு அருமையான ஒரு சாப்பாடு.
பார்க்குற உங்களுக்கு எப்படி என்ன சீக்கிரம் பார்க்க எப்படி இருக்கு?
ஆ அதை விட நெஞ்சு சாப்பிடுது.
அதுதான் ஏஞ்ச குட்டி அதே மாதிரி சாப்பிடுது. நான் சொன்னா தானே ஏஞ்சம்மா குட்டிக்கு ஏஞ்சம்மா குட்டிக்கு ரஜிக்கறி அந்த இது இது கீரை புட்டுன்னு சாப்பிடுவான் ரஜிக்கறியோடைய.
ம் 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 எஞ்சுக்கு இரவுக்கும் இரவுக்கு இனி என்ன வெள்ளை புட்டா விற்கிறியோ இல்லை அது என்னவோ தெரியல. இரவுக்கும் இருக்கு அந்த இறைச்சி கறி
ஒரே வீட்டை வெள்ளை புட்டு தனி அரிசி மாதான்.
அரிசி மாவு.
ஓ
ஆ இது எப்படியோ இரவுக்கும் அந்த கறி கிடக்கு.
ஆ அப்போ பிரச்சனை இல்லை நெஞ்சம்மா.
ஓ அது அவளுக்கு கொண்டு தான் செய்தது, வேறு யாருக்கும் இல்லை.
எனக்கு தர மாட்டாங்க.
இல்லை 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 உங்களுக்கும் இல்லை.
அப்போ இனியெல்லாம் சாப்பிட்டுட்டு இனியெல்லாம் ஐஸ்கிரீம் குடிக்கணும்.
ஓ
சரி இப்போ வந்து நாங்கள் ஏஞ்சம்மாவுக்கு சாப்பாடை தீர்த்துட்டு இனி தம்பி குட்டிக்கு வந்து நாங்கள் சாப்பாடை தீர்த்துவோம்.
அதுதான் தீத்தினா தான் நாங்கள் சாப்பிடலாம்.
நாங்கள் சாப்பிடலாமோ? உண்மைக்கு அம்மாவுக்கு வந்து சாப்பாடை தீத்தியாச்சு.
ம் சரி அப்போ வாக்கு தீத்து.
அடுத்தது எங்களோட கடைக்குட்டிக்கு வந்து சாப்பாடு தீர்த்த அப்புறம் இந்த பாருங்க எல்லாம் போட்டு மிக்சியில் போட்டு அடித்து வச்சிருக்கா. வெள்ளை அரை அரைச்சி எல்லாம் போட்டு கீரை போட்டு எல்லாம் போட்டு தம்பி குட்டிக்கும் ஒரு டேஸ்டான ஒரு சாம்பாரும் வச்சு சார் தந்திருக்கிறா. எல்லாம் செய்து படிமுறையாக வந்து செய்து தந்திருக்கிறா. இப்போ எங்களுடைய தம்பி குட்டிக்கு வந்து நான் சாப்பாடு வந்து தீத்தா போகிறேன். அவருக்கு என்ன திடீராக நான் பந்தி அனுப்பி துறந்து தர்றேன். நீங்கள் துறந்து காட்டினது போல எப்படி? சரி இப்போ வந்து நாங்கள் அப்படியே தம்பி குட்டி தம்பி வாங்க சாப்பாடு தீத்துவோம். சாரி இன்றைக்கு செத்தா அண்டே செத்தா.
அவர் வந்து டப்பியை தராம துறந்துட்டான், கொட்ட போகிற தனியா. சரி அப்படியே வாங்க, நான் தம்பி குட்டிக்கு வந்து சாப்பாடு வந்து சீதா தம்பி குட்டி ஒன்னப்பா வேமா என்ன செய்தது புள்ளைண்டி எடுத்து ஒன்று செய்தது வேமா எடுத்து பாருங்க. இப்போ சாப்பாடை தீத்த கடைசி ஒன்றுப்போ சரி துறந்து மாமா அத்தே புட்டு மாடி போட்டு இந்த ஒரு ஒரு மணி ஏழு மணி கடைசி தம்பி குட்டிக்கு சாப்பாடு.
இதை திறந்து.
ஐயோ யார் இதை துறந்து காட்டினது?
ஆ இந்தாங்க இந்தாங்க.
ஆ அங்கே அந்த வந்து பேமா துறந்து வந்துட்டாச்சு.
ஆ இந்தா.
ஐ அங்கே வந்து அங்கே வந்து ஆ துறந்தாச்சு. நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, அவனுக்கு விஷயம் எல்லாம் விளங்கு.
ஏ
என்ன உள்ளு கொண்டேன் காணையிலேன்னு தான். சரி தம்பி குட்டி ஆ ஒன்றுங்க அச்சா பாருங்க என்ன செய்யறாருன்னு.
தலையை பிடிச்சி தனி எவ்வளோ வேட்டம்.
தலையை பிடிச்சி நீ நீலாம் இப்படி இப்படி கக்கி
ஆ இந்தா இந்தா. அம் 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 அம்.
எப்படி சரியான கஷ்டம். உண்மைக்கு வந்து குழந்தைகளுக்கு சாப்பாடு தீத்துற, அதுவும் வியலுக்கு தீத்துறேன்டா வந்து. ஓ என்னம்மா
ஓமா
தம்பி தூக்க போடுங்க தூக்க போடுங்க தூக்க போடுங்க.
ஏஞ்சல் என்ன சாப்பிட்டவள?
ஏஞ்சம்மா குட்டி அவ்வளோ குட்டி சாப்பிட்ட வடிவா.
கொண்டது சாப்பிட்டவ.
ஓ வடிவா சாப்பிட்டவா. இவரும் வந்து சாப்பிட்டாருண்டா காணும். இவருக்கு கோபம் வந்துச்சு பார்த்தீங்களோ. அடிய கண்களது யார்ட்டியப்பா அது? அபி அபி குட்டி
அவர் அவரோட சிந்தனையை மாற்றுவா.
சோ ஏம்மா சிந்தனை மாத்திரா பார்த்தீங்களோ. இப்போ சாருவக்காவுக்கு வந்து நான் பெரிய ஒரு பொறுப்பு ஒன்று கொடுக்க போகிறேன் பன்னெண்டாம் தேதி.
ஆ சரி, பன்னெண்டாம் தேதி
சரியான மிகப்பெரிய ஒரு பொறுப்பு. உண்மைக்கு வந்து ஏஞ்சம்மாவுக்கு வந்து நேசரியால் வந்து டூர் கூட்டி கொண்டு போப்பேனம்மா. அப்போ காலம் ஏழு மணிக்கு போனால் பின்னேரம் இரவாகும் வேறு ஏழு மணி ஆகும், ஆறு ஏழு மணி ஆகும் போயிட்டு வேற.
ஆ அப்போ நான் இங்கே வச்சிருக்கல, உங்கள்கிட்ட விட்டதான்.
அப்போ நீங்கள் வந்து தம்பி குட்டியை நான் கொண்டு போனால் சிரமம். அப்போ சாருவை காட்ட தான் பொறுப்பாக கொடுத்துட்டு போகிறேன். தம்பி குட்டியை வச்சிருக்க போகிறேன். இங்கே பார்த்தீங்களா தம்பி குட்டி, இங்கே இங்கே பார்த்தீங்களா என்ன செய்கிறார் தம்பி குட்டி என்று எவ்வளோ மினக்கடை.
அவன் இழந்தால் இப்படியும் கேரசாரமாக தான் வேணும் போலடா தம்பி குட்டிக்கு வளரட்டும்.
காரசாரம் அவருக்கு பிடிக்காது. அவருக்கு அவா அவா குறைப்பு வரப்போ இவருக்கு இனிப்பு இருப்பா. ஜிமிக்கி ஜிமிக்கி
அந்த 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 உண்டியலை காட்டுங்க, பேரமான உண்டியலை.
இந்த இந்த அம்மா இதை தூக்கி காலில் போட்டு விட்டான்னா சரி கால் எலும்பா. இதப்பா உடைக்கிறது
அதான் கண்டிப்பாக உடைச்சி வீடியோ தான் போடுவோம்.
என்ன சில்லற காசு சேர்த்து வச்சுக்கிறீங்க தம்பி? தூக்க மாட்டான் தம்பி இதெல்லாம் நீ. ஆ அச்சாச்சா அச்சாச்சா தம்பிக்கு உருட்டி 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 ஆ உருட்டி உருட்டி ஆ உருட்டி உருட்டி அப்படியே தம்பிக்கு சாப்பாடு தீர்த்து ஒரு மணி நேரம் எடுக்க போகுது.
ஹலோ, ஓமா சொல்லுங்க.
என்னப்பா செய்கிற?
ஆ அதே அனுப்பிட்டீங்களா?
இதைத்தான் துறந்தாரு சொல்லியே நிற்கிறார் அவர். ஏனண்டா வந்து துறந்து காட்டிட்டான். இந்தா இந்தா சரி அப்படியே நாங்கள் வந்து தம்பி குட்டிக்கு சாப்பாடெல்லாம் தீத்தி போட்டு இனி வந்து நாங்கள் சாப்பிட்டேங்க பார்ப்போம்.
ஆ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அனுவுக்கும் எனக்கும் சாப்பாடு ரெடி.
ஏன்னா மூடி போட்டு போலே
பரவாயில்ல, சாப்பிடலாம். வாங்கோ பாருங்கோ சாப்பாடு.
மயிலாட்டம் ஓகே, நல்ல ஒரு வாழைத்தட்டில் நல்ல ஒரு பச்சை பசலண்டு எல்லாம் சாப்பாடு. தம்பி குட்டா, தம்பி குட்டாக்கு என்னம்மா தாரது? நான் பிள்ளைக்கு ஒன்று பதாரது கடலை, கடலை எல்லாம் தான்.
புட்டு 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 திட்டுங்க இருக்கும்.
நான் கடலை கொடுப்பேன், கடலை. சரி,
பசி.
உரப்ப நிலத்தில் கொட்டி போட்டுங்களோ.
ம் அப்படித்தான் நினைச்சு சாப்பாடுன்னு சொல்லுவாங்க.
ஆனால் நல்லா இருக்கு இந்த வெயிலத்துக்கு ஏற்ற சாப்பாடு.
ம்
நீங்களும் அந்த சத்து சாப்பாடு தானே சாப்பிட்றீங்க, நல்லா இருக்கு. இந்த கடலை கறி நல்லா இருக்கு. உண்மைக்கு நல்லா சாம்பார் நல்லா இருக்கு, நினைச்ச மாதிரி இல்லை, நல்லா இருக்கு.
எனக்கு தக்காளி முட்டை பொரியல் தான் ரொம்ப பிடிச்சது. ம் ம் ஆ இப்படி வெள்ளாரு அம்மா இது அநியாயம், அநியாயத்துக்கு அநியாயம்.
அம்மா என்னட்ட தனவா வேற இல்லை பார்த்தீங்களா? யாரோட தரவா போகுது பிள்ளை.
ம் இப்போ வேறு என்ன செய்ய வேறு அப்படியே கோவம் வந்துட்டு எனக்கு.
எல்லாம் உங்களோட உங்களோட குணம் தெரியும்.
தம்பியை கோவம் வந்துட்டு போய் என்ன செய்ய வேண்டு வேறு என்ன செய்ய வேண்டும்? இஞ்ச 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 வெள்ளாரையா?
எப்படி
ம் அப்படியே சாப்பிடுவோம் தம்பி குட்டி. வெள்ளார கீரை புட்டு தக்காளி முட்டை பொரியல்.
நல்லா இருக்குமே சாம்பார், நல்லா இருக்கு.
ம்
உரைப்பில்லாட்டியும் டேஸ்டாக இருக்குது சாம்பார். கடலை நல்லா இருக்கு. அன்றைக்கு நீங்கள் வச்சு கொடுத்தீங்க மசாலா கடலையும் ரொட்டியும் மெண்டி அப்பு வேஞ்சம்மாக்கும் வசந்துக்கும் காணாது.
ம் ரொட்டி முழுசா. ம் ம் எனக்கு தெரியும் சந்தைக்கு நான் வேணாம் என்ன கூட நீங்கள் சாப்பிட்ற சார்.
ஒரு நாளைக்கு இப்படி சுட்டி சாப்பிட்றோமா?
அப்போ
நீங்கள் வேறு லெவலாக இருக்குன்னு ரெண்டு பேரும் சாப்பிட்டேன்.
அப்போ நீங்கள் சொன்னால் நான் நினச்சேன் ஒரு நாள் செய்துடாமல் என்ன குட்டி
என்னோட தானே மாட்டார், உங்களோட தானே நீங்கள் பேச மாட்டீங்களாண்டு.
என்ன துறந்துடட்டா பாப்பம் இந்த எம்டி போனியோ இல்லை தான் துறந்துட்ட பிள்ளைக்கு இந்தாங்க இந்தா. ம் தம்பி குட்டி துறந்தாரம்.
ஆனால் இந்த கீரை புட்டு நல்லா இருக்கு.
பாப்பா குளின்னு சாப்பாடு போடுங்க, கொண்டு போய் சாப்பாட்டை போடுங்க பாப்பா குளிக்கு. சரி தம்பி கருவேப்பிலையை டிஸ்டர்ப் பண்ணி போட்டான்ட்டு நான் அப்படியே சாப்பிட்ட ஃபீல் இல்லாமல் அப்படியே அடைஞ்சு விட்டேன்.
அப்போ காலமே என்ன சாப்பாடு நீங்கள்? என்னது கருவேப்பிலையோ?
நல்லா சாம்பார். ம் இன்றைக்கு காலையிலையோ நான் காலையில் இன்றைக்கு என்ன சாப்பாடு என்ன கூட தம்பி காலையில் கொண்டு வந்து
ம் மில்க் கேக்கோ என்னது இந்த வாழைப்பழ கேக்கோ ஏதோ
பனானா ஷேக், அதுதான் காலையில் சாப்பாடு.
நல்லா சாப்பிட்டு வளர்றீங்களோ இல்லையா? எங்களுக்கு காலமே என்ன சாப்பாடா?
என்ன சாப்பாடு?
மூத்தக்கா வந்து தோசை கொடுத்து விட்டுவா.
ம்
ம் தோசையும் சம்பலும் கறியும் கொடுத்து விட்டுவா மூத்தக்கா.
அப்போ சாப்பிட்டீங்க.
உண்மையா எனக்கு அந்த தோசை இட்லி எல்லாம் செய்ய தெரியாது. அப்போ உடனே மூத்தக்கா என்ன தான் வீட்டை தோசை இட்லி செய்தால் உடனே கொடுத்து விடுவா. தான் சொல்கிறேன், அந்த பொம்பளை சவரங்களோட எல்லாரும் புறக்கோணும் பண்ணுறதானே. இந்த பாருங்க, உண்மைக்குமே வந்து மதியம் வசந்தம் விட்டுட்டு போ. அப்போ நான் வீட்டு இருக்கிறேன்னு பக்கம் சாரு அக்கா சொன்னால் இப்படி எல்லாம் செய்கிறேன்டா.
ம்
அப்புறம் இப்போ சாரு அக்கா விட்ட வந்து அப்புறம் மூத்த காட்ட போகிறது, அப்படி அப்படியே அரிசியா காட்ட போகிறது, அப்படி மாறி மாறி எல்லா பக்கத்தாலையும் உதவி இருக்குது, பிரச்சனை இல்லை.
ஊத்துது என்ன
சாருவாக்கா தம்பி ரசிச்சு ருசிச்சு சாப்பிட விடாங்க. ஆ
நான் பசி மாமன் சாப்பிட்றேன், மாமன் சாப்பிட்டாச்சு. ம் என்ன தக்காளி நல்லா கொஞ்சம் கேட்க முட்டையை ஊற்றினான். ஆ வேற லெவல். ம்
நாங்கள் வந்து இந்த தக்காளி ஊற்றின முட்டை பொரியலையும் சாப்பிடுங்க. இந்த சோறு நல்லா இருக்கு.
ம் ம் என்ன தம்பி குடி? ம் கொஞ்சம் கொஞ்சம் புட்டு போய் புட்டு.
அப்போ சுவாசுக்கு இரவு சாப்பாடோ?
ம் அது ஒரு சாப்பாடு
அவர் வேலை போயிட்டாரு.
வேலை செலவத்தை சாப்பிட்றது.
ஆ அங்கே குடிப்பினோ சமையல் அங்கே சாப்பாடோ வீட்டு சாப்பாடோ?
அப்போ அந்த மாதிரி கடையில் தான்.
அட கடை சாப்பாடா?
ம் கடை சாப்பாடு தான். நம்ம அதனால தான் வந்தோடனே ஆளுக்கா சாப்பாடு தர்றது. இப்போ நாங்கள் மிளக்கிறதா வந்து நாங்கள் மச்சம் மாதிரி சமைச்சு கொடுப்போம்.
ஆ ஆ
ம் நம்ம குட்டி கீரை போட்டு சாப்பிடுதோ என்ன குட்டி பிறந்தாடுறதோ? ஆ ஆ
இந்தாப்பா சாப்பாடெல்லாம் காலி ஆகுது. கடையில் நல்ல டேஸ்டாக இருக்கு.
என்னால் உண்மையாக சொல்ல போனால் அந்த இரவு வச்ச கறி தான் டேஸ்ட்.
நான் சாப்பிடல அந்த கடை.
ஆ இன்னும் ஆ புட்டு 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 தரடா.
கொடுத்துட்டோம் அம்மா தரலாம் அம்மா தரலாம்.
ம் இது
ம்
என்னண்ணா என்ன குட்டி? ஓ
உங்களோட திருச்சா சொல்லல இதுண்ணா?
ம் ஏஞ்சலுக்கு எத்தனை மணி டியூஷன்?
ம் மொத்தமாக ரெண்டரைக்கு.
ரெண்டு. ஆ
ம் பக்கத்தில் நீ இங்கிலீஷ் டியூஷனுக்கு கொண்டு எவ்வளோ ஒன்று மூன்றரைக்கு
ம் ம் டிஸ்டர்ப் பண்ணுறா.
ரெண்டரை மூன்றரை மட்டும். ம் ஓகே, நாங்கள் வந்து வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. நீ வந்து நானும் வந்து வீட்டையும் போகணும், வீட்டை ஐஸ்கிரீம் குடிக்கணும்.
ஐஸ்கிரீம் குடிக்குது.
ஓகே அப்போ பாப்போம். சுஸ் நல்லா அடிக்கிற வெயிலெல்லாம் நல்லா கூலாக வடிவா உரப்பி சாப்பிட்டாச்சு. போட்டு அடுத்தது எப்படி இருக்கு ஐஸ்கிரீம்?
ஆ அமேசிங்.
தம்பி வாங்க அதெல்லாம்
ம் ம் நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கணும்.
சவுண்டு கொஞ்சம் குறையுங்க.
அது ரெண்டும் சேர்ந்து இருக்குதுல்ல, அந்த சொக்கோவும் வந்து வெண்ணிலாவும்.
நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வெனிலா.
ம் தம்பி
நீண்ட நாள் நான் ஐஸ்கிரீம் குடிச்சு இன்றைக்கு ஒரு சான்ஸாக இருந்துட்டேன்.
உண்மைக்குமே நானும் தான் நிறைய நாள் அப்புறம் குடிக்கிறேன். நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது அந்த டப்பி ஐஸ்கிரீம். இது வந்து
ம் ம் நான் சாப்பிட்டா அப்புறம் ஐஸ்கிரீம் இருக்கேன், நல்ல திருப்தியாக இருக்கு. நான் சாப்பிட்ட மாதிரியே திருப்தியாக இருக்குது.
நல்லா வயிற்றுக்கு போக நல்ல கூலாக இருக்கும்.
ம்
இந்த வெயில் எடுக்க மாட்டேன், இன்னும் கட்டும் வெயில் அப்பா.
என்ன செய்கிறானுங்க பாருங்க. வாங்க
அக்ரீம் இந்த அக்ரீம் அவருக்கு நல்ல விருப்பம். வா
வாங்க வாங்க. ஓ ஜி பிடி பிடி மிரட்டுற மிரட்டுற மாண்டி மாண்டி அந்த வரைக்கும் நாளுக்கு மாண்டி.
ம் ம் தம்பி அக்ரீம் ஒரு தெரியல அந்த சுவை.
ம் இப்போ பண்ணுவோம். ம்
அவர் ஏதோ சாப்பாடு நினச்சி வேற யாராம் பார்த்தீங்களா? அக்கா இருக்க வாயில வச்சுடாக்கா.
ஒருக்கா குடிச்சிட்டேன்னா சரி. இந்தாங்க இந்தாங்க குட்டி பழம்.
தம்பி அக்ரீம்.
அதான் இந்த சாப்பாடு நினச்சிட்டாரு உனக்கு.
ம் அவர் அப்படித்தான் நினைச்சிட்டார். ஐயோ மறுபடியும் என்ற சாப்பாடு தாருங்களே என்றுதான் பயந்து ஓடுதுல. தம்பி இந்த அக்கறை.
என்னண்ண கொஞ்சம் வாயில போயிட்டுங்க. ம் திறந்தாருத ஐப்பம் ஐப்பம் குடிங்க குடிங்க. நான் ஆச்சு ஆச்சு இப்போ தான் சும்மா தெரிஞ்சிருக்கேன் ஆளுக்கு.
சரி, அப்போ நானும் வந்து அப்படியே வந்து வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறேன்.
மோய்
என்ன என்ன எனக்கு வந்து நேரம் போட்டுது.
ம் அவங்க ஏஞ்சல் குட்டிய டியூஷனுக்கு போகணும்.
எஞ்சமாக்கு வந்து ரெண்டரைக்கு வந்து டியூஷன் இருக்குது. ஓ தம்பி குட்டிக்கு வந்து நேரம் போட்டுது. ஸோ தம்பி குட்டிக்கு ஏஞ்சமாக்கு வந்து நேரம் போட்டு ரெண்டரைக்கு வந்து டியூஷன் இருக்குது.
ம்.
அப்போ கூட்டிகிட்டு போகணும். இப்போ ரெண்டு மணி ஆச்சு. ஓகே, இந்த வீடியோ பற்றி கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.